காலேஜ்ல ரேகிங் பண்ண பயப்படுற இந்த காலத்துல ஒரு ஸ்கூல்ல ரேகிங் நடந்து ஒரு உயிரே போயிருச்சு. கேரளாவை சேர்ந்த மிகிர் என்ற மாணவன் கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இல்ல, பண்ண வச்சுட்டாங்க. கேரளா எர்ணாகுளம் பிரைவேட் ஸ்கூல்ல நடந்த ஒரு சம்பவம் தான் இன்னைக்கு நாட்டை அதிர்ச்சியாக்கி இருக்கு. மிகிர் என்ற ஒரு மாணவன், நைன்த் ஸ்டாண்டர்ட் படிச்சுட்டு இருந்த ஒரு மாணவன் தனக்குள்ள ஏற்பட்ட மன அழுத்தம் காரணமாக தற்கொலை பண்ணி இறந்திருக்காரு. அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது யாருக்குமே தெரியல. கடந்த ஜனவரி பதினைந்தாம் தேதி அவங்க வீட்டு அபார்ட்மெண்ட்டுக்கு போய் இருபத்தி ஆறாவது மாடியிலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணியிருக்காரு. இதற்கான காரணம் என்னன்னு யாராலையுமே கண்டுபிடிக்க முடியல. ஆனா இந்த மரணத்தை ஏத்துக்க முடியாத தன்னோட தாய், அதாவது மிகிர் அவர்களோட தாய் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டையும் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்லையும் போயிட்டு விசாரிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கம்ப்ளீட்டா அதை மறுத்திருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, உங்க பையன் வந்து வேற ஒரு காரணத்துக்காக வந்து தற்கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை கட்டுறதுக்காக முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனா இவங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட விசாரிக்கும் போது ஒரு சில தகவல் வெளியில வந்திருக்கு. மிகிர தொடர்ச்சியா ஒரு கும்பல் வந்து ரேகிங் பண்ணிட்டே இருந்தாங்க, அவர் வந்து கலர் டிஸ்கிரிமினேஷன் பண்ணிட்டே இருந்தாங்க, நீ வந்து கருப்பா இருக்க அப்படின்ற காரணத்தினால அவரை எப்பயுமே கிண்டல் பண்ணிட்டே இருப்பாங்க அப்படின்னு ஒரு தகவல் அவங்க அம்மாவுக்கு கிடைச்சிருக்கு. இதை சேகரிச்சு அவங்க இன்னமும் இதை பத்தி நிறைய தகவல் தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல இருக்கிற எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. அந்த விசாரணையில தான் பல அதிர்ச்சிகரமான தகவல்கள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. என்னன்னா, திரு மிகிர் அவர்கள் அந்த மாணவனை இவங்க கலர் கருப்பா இருக்காருன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக அவர் வந்து பாப்பி ஹெட், அதுக்கப்புறம் வந்துட்டு நீ வந்து கருப்பா இருக்க, இந்த ஸ்கூல்ல நீ தான் கருப்பு, இப்படி ஏகப்பட்ட விமர்சனங்கள் தொடர்ச்சி அவர் வச்சிருக்காங்க. எல்லா விமர்சனம் ஏத்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு தன்னோட அம்மா அப்பாக்காக படிப்புல மட்டும் கவனம் செலுத்திருந்த மிகிர இவங்க ஒரு படி மேல போய் என்ன பண்றாங்கன்னா, அவரை கூப்பிட்டு வாஷ்ரூம்குள்ள கூட்டிட்டு போயிட்டு டாய்லெட்டை வந்து முத்தமிட சொல்றாங்க. இதை கிஸ் பண்ணு அப்படின்னு அவர் வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லா அவங்க பண்றாங்க. இதை மறுத்த மிகிர் அவர்கள் முடியாது அப்படின்னு ரொம்ப திடமா நிற்கும் போது இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அந்த மாணவனுடைய முகத்தை அந்த வெஸ்டர்ன் டாய்லெட் அதுக்குள்ள முகத்தை வச்சு அந்த ஃபிளஷை அழுத்தி அந்த தண்ணியை வந்து அவர் முகத்துல பட வச்சுறாங்க. இது மிகிரன்ல யாருக்கா இருந்தாலும் இது ரொம்ப வலியும் வேதனையான ஒரு துன்பமான ஒரு விஷயம் தான். இதை யாராலையும் பொறுத்துக்க முடியாது. இதை பொறுத்துக்க முடியாத மிகிர் தான் இதை வெளியிலையும் சொல்ல முடியாம இதை ரொம்ப அவமானமா கருதி அவங்க வீட்டுக்கு அன்னைக்கு போயிட்டு சரியா ஒரு நாலு மணி அளவுல அவங்க வீட்டுல இருபத்தாறாவது மாடியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டாரு. இவர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கோ ஒருத்தருக்கு கால் பண்ணியிருக்காரு. ஆனா அது யாரு என்ன அப்படின்றது இன்ன வரைக்கும் போலீஸ் தகவல்ல வெளியில வரல. இதுல என்ன நம்ம பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் அப்படின்னா, மிகிருக்கு ஸ்கூல்ல இப்படி ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு பிரச்சனை நடக்குது. இதை வந்து அந்த மாணவனால பெற்றோர்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு ஒரு கேப் இருந்திருக்கு. இது வந்து மிகிருக்குன்னு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே. இப்ப எனக்கே இந்த விஷயம் நடந்திருக்கு. என்னன்னா, நான் ஒரு ஸ்டூடெண்டா இருந்திருக்கும் போது, ஒரு டென்த் படிக்கும் போதோ லெவன்த் படிக்கும் போதோ எனக்கு படிப்புல நிறைய மன அழுத்தங்கள் இருந்திருக்கு. ஆனா அதை போய் நான் எங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லும் போது நம்மளை அடிச்சிருவாங்களோ, திட்டிருவாங்களோ, நான் படிக்க மாட்டேன்னு சொன்னா நம்மளை ஏதாவது பண்ணிருவாங்கன்ற பயம் எனக்குள்ளேயும் இருந்திருக்கு. அப்ப இங்க நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய முதல் பிரச்சனை என்ன அப்படின்னா, பேரண்ட்ஸ்க்கும் அவங்களோட குழந்தைங்களுக்கும் ஒரு கேப் எப்பயுமே இருக்கு. என்ன பண்ணணும்னா, பக்கத்துல உட்காந்து பெற்றோர்கள் பேசணும்.
என்னோட தாய் தந்தைகிட்ட நான் எதை வேணாலும் போய் பேச முடியும், நான் கூச்சம் இல்லாம அவமானம் இல்லாம என்னால கம்ஃபர்டபுளா பேச முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை எல்லா பெற்றோருமே உருவாக்கணும். இதோட விளைவு இதுதான். இதனாலதான் மிகிர் இறந்துட்டார் நம்ம சொல்ல வரல. ஆனா ஒருவேளை மிகிர் அம்மா அப்பாட்ட போய் மனசு விட்டு பேசியிருந்தா இன்னைக்கு இந்த முடிவு எடுத்திருக்க மாட்டாரு. இதுல எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான விஷயம் பாருங்க. ஒரு தாய் வந்து தன்னோட மகன் இறந்துட்டான்னு சொல்லி அவங்க ஒரு ஆளா போராடி இந்த விஷயத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுல நமக்கு ரொம்ப ஆத்திரமும் கோபமும் வர்றது எது மேல அப்படின்னா இந்த ஸ்கூல் மேல. ஒரு தரம் கெட்ட ஒரு ஸ்கூல் தான் அது. ஏன் அப்படின்னா ஒரு ஸ்கூல் அப்படின்றது டிசிப்ளினை வந்து கத்துக் கொடுக்கணும், எது எது சரி எது எது தப்பு அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஸ்டூடெண்ட்ஸ்னா அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு எந்த ஸ்கூலும் கடந்து போகக்கூடாது, அது ஸ்கூலே கிடையாது. இந்த இடத்துல காலேஜ்ல ரேகிங் நடக்குது, ஸ்கூல்லையும் சக மாணவனை எப்படி நம்ம ட்ரீட் பண்ணணும் அப்படின்னு நீங்க சொல்லி கொடுத்துருக்கணும் தானே. ஏன் அப்படின்னா இது மிகிருக்கு மட்டும் நடக்கல, இன்னும் ஒரு சில மாணவர்களுக்கு நடந்திருக்கு. ஆனா அது அந்த கும்பல் தொடர்ச்சியா பண்ணிட்டே தான் இருந்திருக்கு. ஒருவேளை அந்த கும்பல் பண்றது உங்க ஸ்கூல் நிர்வாகத்துக்கு தெரியல அப்படின்னா அப்புறம் என்ன டீச்சர்ஸ் எதுக்கு இருக்கீங்க, பிரின்சிபல் எதுக்கு இருக்கீங்க? அப்ப எல்லா விஷயத்திலுமே ஒரு உயிர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த நாட்டின் கவனமும் செலுத்தப்படும். இங்க கவர்மெண்ட்டும் கவனம் செலுத்தும், ஸ்கூல் நிர்வாகமும் கவனம் செலுத்தும். அதுக்கு யாராவது ஒருத்தர் பலியாடாகணும் இல்லையா? இந்த ஸ்கூல்கிட்ட அவங்க அம்மா போய் முறையிடுறாங்க, ஏதோ ஒரு விஷயம் நடந்திருக்கு இதுல, என்னோட மகன் வந்து ஒரு கோழை கிடையாது, அவன் அவ்வளவு சீக்கிரம் வந்து இந்த மாதிரி முடிவெல்லாம் எடுத்திருக்க வாய்ப்பே இல்லை, அதனால நீங்க கொஞ்சம் விசாரணை நடத்துங்கன்னு சொல்லும்போது இதை முற்றிலும் அவங்க அவாய்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க அம்மாவை வந்து எவ்வளவு தூரத்துக்கு வந்து சப்ப காரணம்லாம் சொல்லி சொல்லி இவங்களை வந்து இக்னோர் பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் இந்த வேலையை வந்து இந்த ஸ்கூல் பண்ணியிருக்கு. எந்த ஒரு ஸ்கூல் வந்து பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களை யாரோ பெற்றோர்களோட மாணவர்கள் நினைக்காம இது நம்மளுடைய மாணவர்கள், என்னுடைய குழந்தை நினைக்கிறாங்களோ அந்த ஸ்கூல் தான் ஒரு நல்ல மாணவனை வெளி உருவாக்க முடியும், வெளியேற்ற முடியும். இன்னொரு கொடுமையான விஷயம், அதுக்கு முத நாள் தான் மிகிர் அவங்களோட தாயாரோட அந்த ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போறாரு. அந்த பேரண்ட்ஸ் மீட்டிங்ல இன்னொரு மாணவன் தாக்கப்பட்டதுக்கு இவர் விட்னஸா இருந்து அந்த கோஷ்டி மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அந்த கும்பல் மேல, ராகிங் பண்ணக்கூடிய அந்த கும்பல் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. அப்போ ஒருவேளை இந்த காழ்ப்புணர்ச்சியாலையும் இந்த கோவத்தினாலையும் தான் அவங்க அவர் மேல தாக்குதல் நடத்துங்களான்றது இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. ஆனா நமக்கு இன்னொரு கேள்வியும் என்ன எழுப்பப்படுதுன்னா, இப்படி ஒவ்வொரு முறையும் ஒரு நாட்டுல ஒரு பிரச்சனை நடக்குது, அது ஸ்கூல் ஆகட்டும் காலேஜ் ஆகட்டும் இல்ல சமூகத்துல ஒரு பிரச்சனை யாருக்காவது வருது அப்படின்னா இந்த ஒட்டுமொத்த அட்டென்ஷனை கிரியேட் பண்றதுக்கு இப்படி மிகிரோட தாய் போல ஒரு ஆள் நின்று நின்று போராட வேண்டியதுதான் இருக்கு. ஏன் யாருமே தானா முன் வந்து இது போன்ற பிரச்சனைகள் வருவதற்கு முன்பாகவே தடுப்பதற்கு வேலை செய்யல? இப்ப நம்ம கடுமையான குற்றச்சாட்டு வைக்கிற இந்த ஸ்கூல் மேலதான். நீங்க ஸ்கூல்ல ஃபீஸ் வாங்குறது, ஒரு நாள் ஸ்கூல் ஃபீஸ் லேட்டா கட்டிட்டோம் அப்படின்னா அந்த மாணவன்ட்ட எவ்வளவு ஃபோன் கால்ஸ், எவ்வளவு மெசேஜஸ் அவங்க வீட்டுக்கு அனுப்புறீங்க. இல்ல இன்னும் நீங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டல, டேர்ம் ஃபீஸ் கட்டல, கோகரிகுலர் ஆக்டிவிட்டிஸ்க்கு ஃபீஸ் கட்டல, சிலம்பம் கிளாஸ்க்கு ஃபீஸ் கட்டல, அதுக்கு கட்டல, இதுக்கு கட்டலன்னு ஏகப்பட்ட மெசேஜ் அனுப்புறீங்கல்ல. இதுல கவனம் செலுத்தக்கூடிய இந்த மேனேஜ்மெண்ட் எல்லாருமே ஒரு மாணவன் என்ன மனநிலையில நம்மளோட ஸ்கூலுக்கு வர்றான், அவன் மகிழ்ச்சியா வர்றானா இல்ல வருத்தமா இருக்கானா, அவனுக்குள்ள எதுவும் மன அழுத்தம் இருக்கா அப்படின்னு ஒரு ஸ்டூடெண்ட்டை புரிஞ்சுக்கிறதுக்கு யாருமே முயற்சி பண்றது இல்ல. ஏன்னா இன்னைக்கு எஜுகேஷன் வந்து ஒரு கமர்ஷியல் ஃபேக்டர் ஆயிருச்சு. இதை சொல்றதுக்கு நமக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஸ்கூலும் சரி ஹாஸ்பிட்டல்ஸும் சரி இன்னைக்கு நம்பர் ஒன் பிசினஸா மாறிட்டதுனால யாருமே மாணவர்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணமே இல்லை. இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் இருப்பதற்கு பிள்ளைகளை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், மாணவர்களை ஆசிரியர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்கூல்ல ஃபீஸ் மட்டும் வாங்கினா பத்தாது, எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கணும். மிகிரின் மரணமே இறுதியாக இருக்கட்டும். நன்றி.